அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய சிறப்புகள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அர் ரஹ்மான், அர் ரஹீம் இரண்டு இஸ்முகளுக்கான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அல் மலிக்கு, பொருள் பேரரசன், தன்னுடைய படைப்புகளுக்கு அணு அளவும் அநீதி இழைக்காத பேரரசனாக இருக்கிறான் அல்லாஹ். இன்னும் ஆக்குவதற்கும் அழிப்பதற்கும் முழு ஆதாரம் பெற்றவனாகவும் அல்லாஹு தாலா மட்டுமே இருக்கிறான். யார் ஒருவர் யா மலிக் அப்படின்னு அதிக அதிகமாக திக்ரு செய்து வருவாரோக்கு நான்கு விதமான சிறப்புகள் இருக்கு. இன்ஷால்லா ஒவ்வொன்றா நான் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றேன். முதலாவது, மனதில் ஒளி ஏற்படும். அதாவது நம்மளுடைய மனசுல குழப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கும். நம்மளுடைய மனதுல கஷ்பு அப்படிங்கிற ஒரு ஞான உதயம் ஏற்படும். இன்னும் நம்மளுடைய மனம் தெளிவு பெறும். எந்த அளவுக்கு நம்ம மனசு தெளிவா இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய காரியங்களும் சரியாக அமையும். இது முதலாவது தனி சிறப்பு. அரசாங்கத்தினுடைய பிரச்சனை நமக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹு தாலா அது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி நம்மள அந்த பிரச்சனையை விட்டும் பாதுகாத்து அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை விலக்கிடுவான். இது இரண்டாவது தனி சிறப்பு. மூன்றாவது தனி சிறப்பு, மரியாதையை அல்லாஹு தாலா நம் மீது ஏற்படுத்துவான். நமக்கு யாராவது மரியாதை தரல, கண்ணியம் தரல, ரொம்பவுமே ஏளனமா பாக்குறாங்க அப்படின்னா அல்லாஹு தாலா என்ன பண்ணுவான், அவர்களினுடைய உள்ளத்துல நம்மளுடைய கண்ணியத்தை போடுவான். நமக்கு அவங்க மரியாதை செலுத்துவாங்க, கண்ணியம் செலுத்துவாங்க. இப்படிப்பட்ட ஒரு தன்மையை அல்லாஹு தாலா நமக்கு வழங்குவான். இது மூன்றாவது தனி சிறப்பு. நான்காவது தனி சிறப்பானது சீமான் ஆக்கி வைப்பான். அதாவது நம்ம ஏழ்மையான நிலையில இருந்தோம் அப்படின்னா கூட அல்லாஹ் என்ன பண்ணுவான், இந்த இஸ்ம தொடர்ச்சியாக விடாம அதிக அதிகமாக நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம யா மலிக் யா மலிக் அப்படின்னு ஓதணும் அப்படின்னா நம்மளுடைய பொருளாதாரத்தை அல்லாஹு தாலா வலுவாக்குவான். இன்னும் நமக்கு சீமான் தன்மையை நிச்சயமாக வழங்குவான். ஆகையால அஸ்மாவுல் ஹுஸ்னாவுல நிறைய சிறப்புகள் இருக்கு. ஒவ்வொரு இஸ்முக்கு தனித்தனி தன்மைகளும் தனித்தனி சிறப்புகளும் தனித்தனி ஹிக்மத்துகளும் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த இஸ்மினுடைய தேவை இருக்கோ அந்த இஸ்மை விடாம தொடர்ச்சியாக வழமையாக ஓதிட்டு வாங்க. நிச்சயமாக இதனுடைய பலன் பெறலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.